எல்லாம் நேரில் சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விவசாயினுடைய வீடியோவை அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜெகத் ரட்சகனுடைய ஆயிரம் கோடி ரூபாய், அதுவும் இரண்டாவது வந்து காசா பகுதியில் வீசப்படுகின்ற பாஸ்பரஸ் குண்டு, அவற்றை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய ஆயிரம் கோடி ரூபாய். உங்களுக்கெல்லாம் மலை போல தெரியுது இல்லையா? ஆயிரம் கோடி ரூபாய் கைப்பற்றினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபாய் கைப்பற்றினார்கள் என்பதை விட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு செய்திருக்கின்றாராம். இது தமிழகத்தில் இதுவரைக்கும் சோதனை செய்ததிலே ரொம்ப ரொம்ப அதிகமாக. அதனால தான் டெல்லியில இருந்து அமலாக்கத்துறையினுடைய டைரக்டரும் வருமான வரித்துறையினுடைய டைரக்டரும் நேரடியாக வந்துட்டாங்கப்பா நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவருடைய வீட்டுக்கு. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நாளுக்கு நாள் கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், ஹோட்டல்கள், மருத்துவமனைகள் என்று ரைடு நீண்டுகிட்டே போனதுனால தினம் தினம் பணம் கைப்பற்றி கொண்டே வந்ததன் காரணமாக இங்கு வரி ஏய்ப்பு அதிகமாக இருக்கும் என்பது மட்டும் தெரிந்திருக்கிறது. அதனால தான் டெல்லியிலிருந்து டைரக்டர்கள் வந்திருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ரெய்டை பொறுத்த வரைக்கும் ஐந்து நாளோட முடிஞ்சிடுச்சு. கடைசி நாளில் ஜெகத் ரட்சகனுடைய மகன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ரெண்டு புள்ளி நாலு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு கை கடிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிருக்காங்க. மகன் வீட்டுக்கு மட்டும் போனா போதுமா? அவங்க மகள் வீட்டுக்கும் போனோமா இல்லையா? அதனால மகள் வீட்டுக்கும் போயிருக்காங்க. அங்க போனா கட்டுக்கட்டாக ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அதையும் கைப்பற்றி எண்ணி இருக்கின்றார்கள். சரி, மகள் வீட்டுக்கு மட்டும் போனா போதுமா? மருமகன் வீட்டுகளுக்கு போனோமா இல்லையா? அதனால ஒரு மகரு மகன் இளந்திரையன் உங்க வீட்டுக்கும், இன்னொரு மருமகன் நாராயணமூர்த்தி அவர் வீட்டுக்கும் போய் நேற்று அமலாக்கத்துறையானது எக்கச்சக்கமான பணத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்புன்னு சொன்னாங்க தெரியுமா? அதற்கான ஆவணங்களை, அதாவது ட்ரங்கு போட்டி நிறைய ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில ஏத்துனாங்க. ஏற்கனவே பதினாறு பைகள் அந்த சவிதா காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த காலேஜுடைய பிணவரையில பணங்கள் கைப்பற்றப்பட்டது. அதையெல்லாம் எண்ணியிருக்காங்க. ஒரு பாலிமர் செய்தியில ஒரு செய்தி சொன்னாங்க, அதாவது பதுக்கி வைத்திருக்கின்ற பணத்தை மூட்டையில கட்டுவதற்கு பைகளை ஒவ்வொன்றா கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்களாம். கொண்டு வந்த பையே பத்தலையா, மீண்டும் பை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பைய கொண்டு வந்து புதிதாக அந்த பணங்களை எல்லாம் அள்ளி சென்றிருக்கின்றார்களாம். ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் இந்த வருமான வரித்துறையினுடைய ரைடாக இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறை ரைடாக இருந்தாலும் சரி, புதிது இல்லை அப்படின்னு சொன்னாலும், ஆனால் இந்த முறை நடத்தினது ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் நடத்தப்பட்டிருக்குது. ஆயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு என்றால் எப்பவுமே இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வருமானத்தில் அதிகபட்சம் முப்பது சதவீதம் தான் வரி போடுவாங்க.
அப்படி பார்க்கும்போது ஆயிரம் இன்ட்டு முப்பது போடுங்க பார்க்கலாம். அப்போது அவருடைய சொத்து மதிப்பு எங்கே போகுது? கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கோடிக்கு மேலாக கணக்கில் வராத பணங்கள் அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் ஆயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்திருக்கின்றார் என்று சொல்றாங்க. கணக்கில் வந்தது சில கோடிகள் இருக்கலாம், ஆனால் கணக்கில் வராதது ஆயிரம் கோடி வரி ஏய்ப்புனா ஆயிரம் இன்ட்டு கிட்டத்தட்ட மீதி முப்பது மடங்கு போட்டால் முப்பதாயிரம் கோடி அளவுக்கு வரி ஏய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுகிறது. ஸோ ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் ஆழ்வார் என்று சொல்லுவாங்க, அடிப்படை கல்வி இல்லாதவன்னு சொல்லுவாங்க, செல்போன் பயன்படுத்தாதவர்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவர் சேர்த்து வைத்திருப்பது ஏழு எட்டு தலைமுறைக்கு ஆகும் போல இருக்கிறது. மருத்துவமனைகளை எல்லாம் போய் எல்லாவற்றையும் ஒழித்து வைத்திருக்கின்றார். அதையும் தாண்டி நிர்வாகத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக விசாரித்திருக்கின்றார்கள். அவங்களிடம் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களையும் அள்ளி சென்றிருக்கின்றார்கள். அதனால இந்த வருமான வரித்துறை சோதனையை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவோடு முடிந்து விட்டிருந்தாலும் எல்லோரும் விசாரணை வளையத்துக்குள்ள வராங்க. ஆவணங்கள் கொண்டு சென்றிருக்காங்க இல்லையா, அந்த ஆவணங்கள் அந்த ஆவணங்கள் தொடர்பாக நம்ம ஜெகத் ரட்சகன் இடத்துலையோ இல்லை உரியவர்களிடத்திலேயோ அமலாக்கத்துறையோ அல்லது வருமான வரித்துறையோ வந்து சம்மன் அனுப்பி விசாரிப்பாங்க. இந்த சந்தேகத்துக்கும் இந்த ஆவணங்கள் இருக்கின்ற செய்திகளுக்கும் சரியான விளக்கம் அளிக்கவில்லை என்றால் நம்முடைய ஜெகத் ரட்சகனை பொறுத்த வரைக்கும் அடுத்தது நம்ம செந்தில் பாலாஜிக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமை தான் ஏற்படும் என்று சொல்றாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் இது பழிவாங்க நடவடிக்கை தானே என்று வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல டெல்லியில் இருக்கின்ற ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கார் இல்லையா, அவருடைய இன்னொரு எம்எல்ஏ வீட்லையும் இன்னைக்கு அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திருக்குது. வருமானத்துக்கு அதிகமான சொத்து கிடையாது, அந்நிய செலாவணி மோசடி, இரண்டாவது மணி லாண்டரில் ஈடுபட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏ ஆம் ஆத்மி பார்ட்டியில் அவருடைய வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமலாக்கத்துறையானது களத்தில் இறங்கி இருக்குது. இதையெல்லாம் திமுக குறிப்பிட்டு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்தி கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணியுடைய வலிமையானது நாளுக்கு நாள் அதிகரித்து இருக்கிறது. அந்த வலிமையை சிதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கெல்லாம் பாஜக வீக்கா இருக்குதோ அந்த இடத்துல தாம் வந்து வலிமையாக வளர வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி சோதனையில் ஈடுபடுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாலும் அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, வருமான வரித்துறையா இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் போய் பதில் சொல்லி ஆக வேண்டும். அதை நம்ம முதல்ல பார்க்கணும். வெறுமனே வந்து ரைடு நடத்திட்டு அப்படியே கடந்து போகிறது கிடையாது. இவ்வளோ பணங்கள் எடுத்திருக்கிறாங்க, இந்த பணங்கள் நம்ம ஜெகத் ரட்சகன் தரப்பிலிருந்து எனது இல்லை, பணங்கள் எதுவும் கைப்பற்றலை, வருமானத்துறை வந்தாங்க, நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு தந்தோம், பிறகு ஆய்வுக்கு பிறகு அவங்க சென்று விட்டார்கள், எந்த ஒரு பொருளும் கொண்டு செல்லவில்லை அப்படின்னு இன்னும் அவரும் பேட்டி அளிக்கல. எல்லாருமே வருமான வரித்துறையோ அல்லது அமலாக்கத்துறையோ ரெய்டுக்கு வந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, வந்தாங்க, முழு ஒத்துழைப்பும் நாங்கள் தந்தங்க, என்கிட்ட இருந்து எதுவும் கைப்பற்றலை, என்கிட்ட இருக்கிற செல்போன் மட்டும் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தருணத்தில் நம்ம ஜெகத் ரட்சகன் தரப்பிலிருந்து இன்னும் விளக்கம் அளிக்கல. அதோட அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை ரெண்டும் கூட்டாக தானே சேர்ந்து ஜெகத் ரட்சகன் வீட்டில் வந்து சோதனை நடத்தினாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆவணங்களை எடுத்து செல்கின்றோம், இந்த ஆவணத்தின் அடிப்படையில் என்ன கைப்பற்றினோம் என்பதை பற்றி நாங்கள் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம் என்று சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு இருக்கலாம் என்று சொல்றாங்கப்பா, அதான் உண்மை. இப்போ காசா பகுதியில் வந்து இஸ்ரேலானது பாஸ்பரஸ் குண்டுகளை போடுகிறது.
அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் பயங்கரவாதிகள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் கமெண்ட்ஸை படுத்தேன்னா நான் பேசுகிறத மறந்துடுவேன். அதனால் உங்கள் கமெண்ட்ஸுக்கு பிறகு நான் பதிலளிக்கிறேன் என்பதை சொல்லிட்டு, இப்போது ஹமாஸ் போராளிகளை பொறுத்த வரைக்கும் ஏம்பா சண்டையை நிறுத்திடலாம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்ரேல் கிட்ட கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போரை விரும்பலை, ஆனால் எங்கள் மீது போரை திணித்திட்டியே, அதனால் முடிவு தெரியாத முன்னாடி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரை நிறுத்துகிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பாஸ்பரஸ் குண்டுகளை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் தடை செய்யப்பட்டிருக்குது. ஏன் தெரியுமா? ஏன்னா அது வெடித்து சிதறுவது மட்டும் கிடையாது, அது தீப்பந்தம் போல அடுத்தடுத்த இடங்களுக்கும் எரிந்து பரவும், நிறைய புகையை கலப்பும். அந்த புகை பொறுத்த வரைக்கும் விஷம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால எங்க குண்டு வீழ்ந்து வெடித்து சிதறுதோ அந்த இடத்துல இருக்கின்ற மக்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லாம காற்றில் அந்த புகை பரவுது பாரு, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் விஷமானது பரவி கண் எரிச்சல், அப்புறம் வந்துட்டுக்கா வந்து பார்த்தீங்கன்னா சுவாச கோளாறு, சில பேர் உயிரிழப்புக்கு, இந்த மாதிரி பெரிய பாதிப்பு மக்களுக்கு ஏற்படும். அதனால தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளை வந்து காசா பகுதியில் இஸ்ரேலானது குண்டு மழையாக பொழிந்து கொண்டு இருக்கிறது. சர்வதேச சமூகம் இதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு எகிப்து என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய உளவுத்துறையானது இஸ்ரேல் கிட்ட ஏற்கனவே எச்சரித்தது, யாப்பா இந்த மாதிரி காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் மீது நிறைய தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதனால தயவு செய்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா காசா பகுதியை கொஞ்சம் கண்காணிங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நாளா எகிப்து உளவுத்துறையானது சொல்லிச்சான். அப்போதெல்லாம் இஸ்ரேலினுடைய படைகளாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலிய அரசாங்கம் வந்தாலும் சரி, காதிலே போட்டுக்கலையா எகிப்தினுடைய உளவுத்துறை சொன்ன தகவலை. அதன்படி இப்போ தாக்குதல் தொடுத்துட்டாங்க. அன்றைக்கு இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் லெபனானுடைய வெஸ்ட் பேங்க்ல மட்டுமே அவங்களுடைய பார்வை இருந்தது. ஏன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவானவங்க லெபனான் பக்கத்துல மேற்கு கடற்கரை ஓரம் இருந்தாங்க. ஸோ அவங்களை பாதுகாக்கணும், அந்த பக்கத்துல இருந்து எதுவும் தாக்குதல் தொடுக்கக்கூடாது என்பதற்காக அந்த பக்கமே பார்த்துருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காசா பகுதியில் தாக்குதல் தொடுக்க போறோம்னு சொன்னதை கண்டுகொள்ளவே இல்லை. அதோட காசா ஒட்டி இருக்கின்ற பகுதி இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள் இருக்கிறாங்க. அப்படியே குண்டு விழுந்தா கூட பாலஸ்தீன மக்கள் தானே இஸ்ரேலுக்குள்ள இருந்து சாக போறாங்க அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த நாட்டுக்குள்ளேயே போய் தாக்குதல் தொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட போரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன ஹமாஸ் உடைய கோரிக்கையை இஸ்ரேல் நிராகரித்திருக்கிறது. Comment எழுதுனீங்கன்னா நான் படிச்சுன்னா மறந்துடுவேன். எட்டி தலைமையில் புதிய படை தயார் நிலையில் இருப்பதாக தகவல் நம்ம நண்பர் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரலாற்றையும் தாண்டி, அதாவது வந்து தலைமுறைகளையும் தாண்டி நாங்கள் தொடுக்கின்ற தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ் மக்களுடைய மனதில் இருக்கணும், காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுடைய மனதில் இருக்கணும். அதனால் தலைமுறைகளை தாண்டி எங்களுடைய போர் வடிவு இருக்கும். சும்மா சிங்கத்தை சீண்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. உடனே காசா வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கிற ஹமாஸ் பயங்கரவாதிகள் பரவாயில்ல சண்டை போட்டுக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய போராளிகளை இஸ்ரேலுக்குள்ள அனுப்பிட்டோம். இன்னும் கூட அந்த இடத்துல எங்க போராளிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. நீங்க எங்க மீது தாக்குதல் தொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ள போன போராளிகள் உங்க சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் பயங்கரவாதிகள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது, ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்கு இன்னொரு மிரட்டலையும் விட்டுருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பார், பணைய கைதிகளாக பெண்களை பிடிச்சு வச்சிருக்கோம், குழந்தைகளை பிடிக்க வச்சிருக்கோம். அதோட இஸ்ரேல் இராணுவத்தில் இருந்த பெண் வீராங்கனைகளையும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடிச்சு வச்சிருக்காங்க. மொத்த பேரை இன்னைக்கு அடைச்சி வச்சிருக்கோம், துன்புறுத்துறோம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நல்லா உங்களுக்கு புரியும். ஆனால் காசா பகுதியிலோ அல்லது பாலஸ்தீன பகுதியிலோ எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி நீங்க தாக்குதல் தொடுத்தீங்கனாலும், இல்ல விரும்பத்தகாத மக்கள் கூடுகின்ற இடத்துல நீங்க தாக்குதல் தொடுத்தினாலும், நீங்க பணைய கைதிகளாக இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தராக கொண்டு போடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்கு மிரட்டல் விட்டுருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி ஹமாஸ் பயங்கரவாதிகள் இருக்கிற வரைக்கும் எங்களுடைய சண்டை தொடரும், போர் நிறுத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்துங்க, இல்லைன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசாவை ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைத்திடும். அப்படி காசாவை ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைத்தால் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு மருத்துவம் கிடைக்காது, குடிநீர் கிடைக்காது, உணவுப் பொருட்கள் கிடைக்காது, மின்சாரம் கிடைக்காது, அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் கிடைக்காது, இயற்கை உபாதைகள் கூட அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால இஸ்ரேலுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும், உடனடியாக களத்துல இறங்கி பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் கேள்வி கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இதில் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து இஸ்ரேலை நோக்கி தங்களுடைய விமானம் தாங்கிய போர்க்கப்பலை கொண்டு வந்திருக்காங்க. இஸ்ரேல் எப்போ உதவி கேட்குதோ அப்போது நாங்கள் களத்தில் இறங்குவோம். ஏன்னா இந்த ஹமாஸ் போராளிகளுடைய தாக்குதலில் இஸ்ரேலிய மக்கள் மட்டுமே சாகலை, எங்க மக்களும் அதிகமாக இறந்திருக்கின்றார்கள். அதனால நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேரியன் சீல வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற்று பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள் அமெரிக்கா இராணுவ படையை சார்ந்த போர்க்கப்பல். அதனையும் தாண்டி இன்னைக்கு காசா பகுதி முழுவதுமே வந்து குடிநீரோ அதுக்கப்புறம் வந்து மருத்துவமோ மின்சாரமோ எதுவும் இல்லை. இதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஒழிக்காத முன்னாடி எதற்குமே அனுமதி இல்லை. எப்படி ஐநாவுடைய பொதுச் செயலாளர் சொன்னாரோ அதே மாதிரி வந்து இஸ்ரேல் அறிவிச்சிடுச்சு. அதனை தாண்டி எங்களுக்கு ஆயுதமும் வேண்டாம், மற்றபடி உணவுப் பொருட்களும் வேண்டாம், எல்லாம் எங்ககிட்ட இருக்கிறது. ஆனால் உலக நாடுகள் பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்க வேண்டும், எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதில் இந்தியாவுடைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நேற்றே நான் தெரிவிச்சுட்டேன். நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றார். கடந்த காலத்தில் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு நம்ம ஆதரவாக இருந்தோம். ஏன்னா நாடுகளை இழந்துட்டாங்க. திடீரென யூத நாடு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடியேறினது நம்மளுக்கு ஏற்புடையது கிடையாது. அதனால நம்ம பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்தோம். ஆனால் எப்போது பயங்கரவாத தாக்குதலாக அவங்க தொடுத்தாங்களோ, எந்த வடிவத்தில் பயங்கரவாதம் வந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா பயங்கரவாதத்தால் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற நாடுகள்ல இந்தியாவும் இருக்குது. அதனால தான் இந்த முறை இஸ்ரேல் பக்கம் நாம நின்று இருக்கின்றோம். ஆனால் காங்கிரஸை பாருங்க, நியாயத்தின் பக்கம் தானே நிற்கணும். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்காரங்க நேற்று அவங்க ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. அந்த தீர்மானத்தில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நாம் பாலஸ்தீனத்துக்கு பக்கத்தில் இருக்கின்றோம், காசா பகுதி மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம், இடத்தையும் உரிமையும் அவங்களுடைய நிலத்தையும் இழந்து நிற்கின்ற மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்று காங்கிரஸ் ஆனது தன்னுடைய தீர்மானத்தில் போட்டிருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எது நியாயம் அநியாயம் என்று தெற்காசிய பகுதியில் மிகப்பெரிய ஒரு நாடாக இருக்கக்கூடிய இந்தியா யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அந்த நாட்டில் இருக்கின்ற எதிர்கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு பின்புலமாக ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற செய்தி தொடர்பாளர் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் வன்முறை தீர்வாகாது, நாங்க இந்த பயங்கரவாத தாக்குதலை ஏற்றுக்கொள்ளலை, பேச்சுவார்த்தை மூலமாக எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க திடீர்னு பாலஸ்தீன பக்கத்திலும் காசா பக்கத்திலும் நாங்கள் நிற்கிறோம் என்று காங்கிரஸ் முடிவெடுத்திருப்பது வாக்கு வங்கி அரசியலை அன்றி நம்ம நாட்டுக்கான சர்வதேச அரசியலை கையில் எடுக்கின்ற விடயமாக இருக்காது, நம்ம நாட்டுக்கு எதிராகத்தான் அமையும். அதிலையும் மூணு நாள் சண்டை போட்டிருக்காங்க. இந்த மூணு நாளைக்குள்ளேயே வந்து சர்வதேச நாடுகளுக்கு பதினாலாயிரம் பில்லியன் டாலர் அளவுக்கு சேதாரம் அடைஞ்சிருக்குது. நேற்றே பேசியிருந்தோம், கச்சா எண்ணெய் விலை ஐந்து சதவீதம் உயர்ந்து போச்சுன்னு. இன்னைக்கு ஆறு சதவீதமாக அது உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகல் என்று பார்க்காம தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கும் இஸ்ரேலுடைய உக்கிரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட நாடுகள், அருகாமையில் இருக்கின்ற நாடுகள் வந்து பார்த்தா பேச்சுவார்த்தையில் இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துருக்கியினுடைய அதிபர் தயிர் எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேல் விருப்பப்பட்டா நான் போர் நிறுத்தத்துக்கு பேச்சுவார்த்தை தொடங்குறேன் அப்படிங்கிறாங்க. எகிப்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெபனான் பக்கத்திலிருந்து ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷர் இ தொய்பா அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க. அதனால உலகம் முழுவதும் இருக்கின்ற பயங்கரவாத அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு இஸ்ரேலை தாக்குவதனால எங்களுடைய தாக்குதலை நாங்கள் நிறுத்த மாட்டோம், விருப்பப்படாமல் இருந்த, அதாவது போரை விருப்ப விரும்பாமல் இருந்த இஸ்ரேல் மீது போரை திணித்த இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் வந்து திருந்துற வரைக்கும் இல்லை முற்றிலும் ஒழிக்கிற வரைக்கும் போர் நடக்கும் என்று சொல்லியிருக்காங்க. எந்த பேச்சுவார்த்தைக்கும் உடன்பட மாட்டேன் என்று இஸ்ரேல் அதிபர் சொல்லியிருக்கிறார். போக போக என்ன நடக்குது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.